அச்சச்சோ, என்ன பண்ணுதாங்களா?
இவ்வளவு நேரம் அழுதுட்டு இப்பதான் தூங்குறா. நான் எதிர்பார்க்கவே இல்ல, திடீர்னு போனை போட்டு சொன்னு எனக்கு சாக் ஆயிட்டு.
தேன்மொழி, நான் இதை குடிமா.
இருக்கட்டும், நான் கொஞ்சம் கழிச்சு குடிக்கேனே.
ம், தலை சுத்தம். இன்னமா குடிமா.
குடியா?
இல்ல பரவ குடிச்சுக்கிடுதேன்.
அழகா பொம்மிக்கிட்டு தூங்குத பாரு.
ஐயோ கியூட்டா இருக்குதே.
ஐயா கிஷோரே, பொண்ணே பொண்ணா பிறந்திருக்கு, அதிர்ஷ்டக்காரன் தாண்டே நீ.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா,
யார மாதிரி இருக்கா?
எனக்கு என்னமோ தேன்மொழி சாடதான் இந்த மாதிரி இருக்குது.
எப்படி இருந்தா என்ன, நம்ம வீட்டு புள்ள எப்படி இருந்தா என்ன, என் தங்கம்ல அது.
தேன்மொழி மாதிரி இருந்தாலும் கியூட்டா தான் இருக்கும். பொம்மை மாதிரி இருப்பா என் பொண்ணு.
ஆமாடா, நம்ம வீட்ல பெண்கள் கூட்டம் அதிகமாகிட்டே போகுதே. பெண்கள் ராஜ்யம் தான் நடக்க போகுதுன்னு நினைக்கேன்.
அதானே, பெண்களுக்கு வீடுதாண்டா சூப்பரா இருக்கும்.
அது உண்மைதான் அண்ணி. என் பொண்ணு இப்ப பாருங்க, நம்ம வீட்டுல துள்ளி குதிச்சுட்டு வருவா.
சரிம்மா, காப்பி குடிமா.
ம் சரிங்க அத்தை.
பாத்து குடி.
ம் சரிங்க அத்தை. பிள்ளை என்ன தாரியா? இல்ல அத்தை, அந்த சூட்லயே வைக்க சொல்லிருக்காங்க. ஒன்பதாம் மாசமே பிறந்துட்டால, வெயிட் கொஞ்சம் கம்மியா இருக்காளாம். ஆ சரி சரி சரி, அந்த சூட்லயே வச்சுக்க. ரெண்டு மூணு நாள் கழிச்சதுக்கு அப்புறம் யாருனாலும் தூக்கலாமா? அதுக்கு என்ன, நம்ம தானே தூக்கி வளர்க்க போறோம். ஏதோ தூக்கிக்கிடாது. என்ன இப்ப தூக்க காசியா இருக்கு, அவ்வளவுதான். வேணா போய் உட்காருவீங்களா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ வச்சுக்க. அது தூங்குது பாரு பவியம்மா. ஆ அழுதுட்டே இருந்தாலா இப்பதான் தூங்குறா.
நல்ல நேரம் வீட்டுல மாமா இருந்தாங்க.
ஆமாத்த, மாமா இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்க முடியாது.
ஏமா பொண்ணு தர விக்கிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாமா?
ஆ வந்துட்டு இருக்கானே அத்தை.
அவன் தான் பிள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கிடந்தானுங்க. சரி அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன், அவன் வந்து பார்த்துட்டு போட்டோம். ஏமா அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தானா ஏதோ நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துருங்கண்ணே.
சரிங்க அத்தை.
பாவம் சாப்பிட்டானா என்னன்னு தெரியல.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் மாமியாரே இருக்கோம், நீங்க கவலைப்படாம இருங்க.
சரி
சரி, நீ பிள்ளைக்கு ஏதாவது கொடுக்கணும் கொடு, நாங்க வெளியில நிக்கோன்னு. ம் சரிங்க அத்தை. என்னங்க உங்க பொண்ணை பாத்தீங்களா?
என்ன பார்த்தேன், மனசு ஃபுல்லா சந்தோஷத்தை துள்ளி குதிக்குது. என் பொண்ணு, என் பொண்ணு பார்த்த சந்தோஷம்.
எனக்கு அப்படிதான் இருக்கு, ஏதோ காணாத கண்டது மாதிரி இருக்குது.
இவ்வளவு நாள் உன் வயித்துல வச்சு பார்த்தேன், இப்போ வெளியில பார்த்தோன்னா ஆச்சரியமா இருக்கு.
நீங்க பையனுக்கு தானே ஆசைப்பட்டீங்க.
சே சே, அப்படிலாம் இல்லையே. பொண்ணு எனக்கு பிடிக்கும், பையனும் எனக்கு பிடிக்கும். எது இருந்தாலும் என் பிள்ளை தானே.
சரி பக்கத்துல இருந்து பாருங்க.
அசைக்காத, முழிச்சிட்டேன்னா அப்புறம் அழுவா. உனக்கு தான் சேலை.
ம் சரிங்க.
கிஷோர், வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமாடா வர்றதுக்கு? டியூட்டில இருந்தோம், அதான் லீவ் சொல்லிட்டு வந்தோம். நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேன்.
பொன் குழந்தை பிறந்திருக்குடா. சூப்பர்டா. டேய் பொன் குழந்தைடா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனுங்க வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? இவ்வளவு சந்தோஷமா இருப்பானுங்க. பாவம். கங்க்ராச்சுலேஷன்டா. தேங்க்யூடா. பொன் குழந்தை ரொம்ப பொறுப்பா இருக்கணும்டா. மனைவி பிள்ளையும் நல்லா பாத்துக்க. சரிடா.
Thanks.
எதுக்குமா?
சொல்லணும்னு தோணுச்சு.
நல்லா இருமா. தேங்க்ஸ்டா. ஏன்டா இல்ல சொன்ன லீவ் போட்டு ஓடி வந்திருக்கீங்களே. இது நம்ம வீட்டு குழந்தைடா. நம்ம வீட்டு பிள்ளை பார்க்க காசையா இருக்காதே. அதானே எப்படி சொல்றான் பாரு. நாங்க குழந்தை பிறந்துக்குன்னு சொன்ன உடனே கையும் இல்ல காலும் இல்ல, அந்த லீவ் போட்டு ஓடி வந்தோம். கிஷோர் டேய் வாடா. வாங்க மாப்ள, வாங்க மாப்ள. ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கும் மாப்ள, பேசிட்டு வரேன். டேய் பொண்ணு பிறந்திருக்கு, கங்க்ராச்சுலேஷன்டா. தேங்க்யூடா. நல்லா இருக்கியாமா?
ம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். சரி வெளியில வாங்க பேசலாம். ம் சரிடா. சாரி மச்சான். ஏன் மாப்பிள்ள கவலைப்படுறீங்க? விடுங்க. இல்ல மச்சான், எங்க அப்பா தகாத வார்த்தை பேசிட்டு இருந்தாரு. சரி அப்படியாவது வீட்டை விட்டு அனுப்புனா உங்க கூட சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சேன். அங்க இருந்தா நிச்சயமா போலீஸ் வேலைக்கு ஏதாவது அனுப்பிடுவாருன்னு வீட்டை விட்டு கோமா விரட்டுன மாதிரி விரட்டினேன். அவ உங்க வீட்டுக்கு தான் வருவான்னு நினைச்சேன். என்கிட்ட தான் சந்தோஷமா இல்ல, அந்த மாதிரி உங்ககிட்டயே சந்தோஷமா இருப்பான்னு நம்பிதான் நான் வீட்டை விட்டு அனுப்புனேன். மத்தபடி அவளை வீட்டை விட்டு அனுப்பணுங்கிறது என் நோக்கம் இல்ல. எங்க மாப்பிள்ளை பத்தி எனக்கு தெரியாதா?
விடுடா விக்ரமே, எங்க போயிருப்பா? வருவா
நாலு நாள் ஆயிட்டு அவன் இன்னும் வீட்டுக்கு வரலையே. விடுங்க மாப்பிள்ள, என் தங்கச்சி எங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டா, பத்திரமா தான் இருப்பா, கவலைப்படாதீங்க. சத்தியமா சொல்றேன் மச்சான், அவ அங்கதான் வருவான்னு நினைச்சுதான் அனுப்புனேன். எதுக்கு இங்க கடந்து கஷ்டப்படுறான்னு நினைச்சேன். உங்க என்ன எங்களுக்கு புரியும் மாப்பிள்ள. நீங்க வேற ஏதாவது பண்ணியிருந்தா என்னத்துக்கு நாங்க உண்டுல ஆக்கிருக்க மாட்டோம். மாப்பிள்ள நீங்க தப்பு பண்ணியிருந்தா நாங்க என்னத்துக்கு உங்களுக்கு தண்டனை கொடுத்துருப்போம். உன் மேல என்னடா தப்பு இருக்கு? உங்க அப்பா பேசக்கூடாதுன்னு வீட்டை விட்டு அனுப்பியிருக்க. அவ எங்க போனான்னு தெரியல.
வருவாடா, கவலைப்படாம இரு.
ரொம்ப பயமா இருக்கு எனக்கெல்லாம். பொண்டாட்டிலாம் ஒரு கேடா. விடுங்க பாத்துக்கலாம். நீங்க ஏற்கனவே அவமானப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்ப இது வேற. எனக்கு என்னமோ அன்னிங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. யார் முகத்திலயும் ஒரு ரியாக்ஷனை காணுமே. எனக்கு என்னமோ ரோகிணி இவங்க கூட தான் இருக்கான்னு தோணுது. அண்ணி
நீ எங்க சந்தேகப்படுறதுன்னு எங்களுக்கு தெரியும். சத்தியமா அவ எங்க கூட இல்லடா.
நிஜமாவா அண்ணி?
சத்தியமாடா, எங்க போனானே தெரியாதுடா.
நம்புற மாதிரியே இல்லையே. என்னத்துக்கு ரோகிணி காணும்னா நீங்களாம் கச்சக்கால அடிச்சிருக்க மாட்டீங்க.
ரொம்ப ஃபீல் பண்றியோ?
போய் சொல்லாதீங்க அண்ணி, அவ என் ஃப்ரெண்டு.
சரி, நீ பாவமா இருக்க, உன்கிட்ட மட்டும் சொல்லுதே.
அடப்போ அதை பத்தி என்னைக்களா? அப்போ உங்களுக்கு பெரிய விஷயம் அப்படித்தானே? நாலு நாளா புலம்பிக்கிட்டே இருந்தேனே.
சரிடா, கொஞ்சம் புலம்புனா குறைஞ்சா போயிருவே.
அப்படின்னா
இருக்காடா, ஆனா நம்ம கூட இல்ல, தனியா தான்டா இருக்கா.
எங்க இருக்கா?
எங்க கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
ஏன்
ஏய், அவ நம்ம கூட இருந்தா அந்த விக்ரம் ஜாலியா இருப்பான்டா.
அண்ணி?
ஆமாடா, இந்த பையனோட ஜாலியாயிருவான். அதான் குடும்பத்தோட ஐக்கியமாயிட்டல. நம்ம கிட்ட இருக்கிறத விட அங்க போய் நல்லா ஜாலியா இருக்கா, இருந்துட்டு போட்டு நினைச்சிருவான். அப்புறம் அவனுக்கு மெத்தனமா போயிரும். பொண்டாட்டிய தேடணும், அவ கூட வாழணும், அவ கூட சந்தோஷமா இருக்கணும் என்னமே அவனுக்கு இல்லாம போயிரும். ஏன்னா அவன் அப்படிதானே வளர்க்கப்பட்டிருக்கான், அப்படிதானடா இருப்பான்.
கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, முடியல.
பாத்தியா, முடியலையா? இதே கண்ணுல பாத்திருந்தா இந்த முடியலங்கிற வார்த்தை வருமாடா?
சூப்பரா பண்ணிருக்கீங்க அண்ணி.
எல்லாம் மாமியார் ஐடியா தான். நம்ம பழைய வீடு இல்ல, அதான்டா நானும் ஆதிராவும் இருந்தோமே.
எந்த பழைய வீடு? ஆமா, ஸ்கூல் பக்கத்துல.
ஆ, அந்த வீட்டுல தான் இருக்கா. அந்த ஸ்கூல்ல தான் அவளுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாடா, இந்த பையன் உள்ளக்கு தான் அவ போலீஸ் வேலை பார்த்தா பிடிக்காத.
அதனால
சும்மா டெம்பரரியா ஸ்கூல்ல வேலை பார்த்துக்கிட்டேன்னு சொன்னான்.
சூப்பர் அண்ணி.
அந்த வீட்டுல இருந்துகிட்டு ஸ்கூலுக்கு போனா யாருக்கும் தெரியாதுல்ல, அதான் அந்த வீட்டுல இருக்கா.
இவனுக்குலாம் தெரியும், வந்து பார்த்துட்டு போவானுங்க. சரி ஃப்ரெண்டுன்னு விக்ரம்ட்ட சொல்லி தொலைச்சிடாத.
பாவம் நீ அழுதுகிட்டு இருக்கான்.
ஆயட்டும்டா, பொண்டாட்டோட அருமை தெரியட்டும். அவ கூட இருந்தாலும் தெரியாது, அவ நம்ம கூட இருந்தாலும் அவ அருமை அவனுக்கு தெரியாது. அவ அருமை இவனுக்கு தெரியணும், கட்டாயமா தெரியணும். அதான் மாமியாரே இந்த பிளான போட்டிருக்காவ. இவ அவ அப்பனை விட்டுட்டு வெளியில வரணும்டா. அவன் அப்பனை விட்டு அவன் வெளியில வரணும். வந்தாதான் இவன் மனுஷனா இருப்பான். இவனை நம்பிலாம் ரோகிணி அந்த வீட்டுல வாழ வைக்க முடியாது. அவ அங்க சந்தோஷமா வாழ முடியாதுடா.
ஆமா நீ நிறைய பாடுபட்டுட்டா. அவ ஒத்தையிலியா நீ இருக்கா?
இல்ல, நம்ம தருண குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம்ல.
ஆமா,
அந்த பக்கி அங்கதான்டா இருக்கான்.
இதுக்கு பேரு குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருக்குது.
ரோகிணிக்கு ஒரு துணை தேவை. அது அவ அண்ணனா இருந்தா பாதுகாப்பா இருக்கும்ல. அந்த வீட்டுல அழகுராணி, தருணு, பாட்டி, ரோகிணி நாலு பேர் இருக்காங்கடா.
சூப்பர் அண்ணி. அப்போ தருண் அங்கதான் இருக்கான்.
ஆமா, தங்கச்சி தனியா இருக்கணும்ல, அதுக்காக தங்கச்சி இவனை விட்டுருவானுல. தங்கச்சிக்கு எல்லா பாதுகாப்பும் கொடுத்திருக்கானுங்க. தம்பியார ஒதுக்குற மாதிரி ஒதுக்கி பாதுகாப்பா வச்சிருக்கானுங்கடா. இவன பாசத்துக்கு ஒரு எல்லையே இல்ல. ஆனா ஐடியா கொடுத்தது எல்லாமே நம்ம மாமியார் தான்.
நல்லா அனுப்பிக்கிட்டோம். எப்படி நிக்கிறான் பாருங்களேன் வந்து.
நீ ஃப்ரெண்டு பாசத்துல சொல்லி தொலைச்சிடாத. நம்ம வீட்டுல எல்லாரும் என்ன ஓட விட்டு அடிப்பாவ.
இத போய் சொல்லுவான் அண்ணி, அவன் திருந்தணும். அந்த வீட்டை விட்டு அவன் வெளியில வந்து ரோகிணி கூட சந்தோஷமா வாழணும். எனக்கும் ஆசை இருக்காதா?
கரெக்டா சொன்னடா.
விடுங்க மாப்பிள்ள, ஏன் கவலைப்பட்டு இருக்கீங்க? இல்ல, அவளை பார்க்காம இருக்க முடியல. எங்க போனான்னு தெரியல. அதான் மாப்பிள்ள எங்களுக்கு வேணும். நல்லா தேடுங்க. ஆமா, தருண் மச்சான் எங்க வச்சிருக்கீங்க? அம்மா வீடு பழைய வீடு இருந்ததுல அங்க இருக்கான். அவன் பொண்டாட்டி கூட தான் இருக்கான். சரி, அப்போ நீங்க ஒத்தையிலே இருக்கீங்க. நாங்க ஒத்தையா இருக்கோம். ஆதிரா இவன் நான் நாங்க மூணு பேரும் இந்த வீட்டுல இருக்கோம். தருணு, பாட்டி, அழகுராணி அவங்க அந்த வீட்டுல இருக்காங்க. ஆனந்தி யாரும் ம் கூப்பிட்டு வரணும், ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி சரி, எனக்கு நேரம் நான் கிளம்புறேன். சரிங்க மாப்பிள்ள, நேரம் கிடைச்சா வீட்டுக்கு வாங்க. சரி. டேய், மாப்பிள்ள தங்கச்சி தேட ஆரம்பிச்சுட்டாடா. அடே பக்கிகளா, ஏன்ட்ட கூட சொல்லாம வந்திருக்கீங்க? நானும் நாலு நாளா வந்திருக்கேன்டா. உனக்கு தான் ஃப்ரெண்டு பாசம் அதிகமாச்சே. இத போய் அவன் கிட்ட சொல்லுவானாடா? சொல்லித்தான் பாரு. டேய், அவரா என் தங்கச்சி தேடி வரணும். என் தங்கச்சி தான் வேணும்னா அவங்க அப்பா விட்டு வெளியில வரணும். என்னைக்கு நல்ல சிவனை விட்டுட்டு இந்த விக்ரம் வெளியில வராரோ அதுதான் நல்ல சிவனுக்கும் மொத அடி. இவர் இருக்க தைரியத்தை அவன் துணிஞ்சு எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். மாப்பிள்ளையா அங்கிருந்து வெளியில கொண்டுட்டு வரணும். இது என் தங்கச்சி போட்ட பிளான் தான். டேய், தலை சுத்துதுடா. ஆமாடா, என் தங்கச்சி தான் அந்த பிளானே போட்டா. அது நல்ல சிவன் வாயில இருந்தே வர வைக்கிறதுக்கு தான் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருந்தா. என் தங்கச்சி நினைச்ச மாதிரியே மாப்பிள்ளை வீட்டுல இருக்கும் போதே நல்ல சிவன் இந்த வார்த்தையை விட்டுட்டான். இதான் சந்தர்ப்பம் பண்ணி என் தங்கச்சியும் வார்த்தையை விட்டா. மாப்பிள்ளை வாயாலே வீட்டை விட்டு வெளில போ வச்சா. இனி மாப்பிள்ளை தேடி வருவாரு, என் தங்கச்சி தேடி வருவாரு. அதுதான்டா நல்ல சிவனுக்கு மொத அடி. அதுக்கப்புறம் எங்க ஆட்டத்தை பாரு. எங்க வீட்டு மாப்பிள்ளை அங்க இருக்கிற வரைக்கும் நல்ல சிவனை நாங்க எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா என் மாப்பிள்ளைக்கு எங்க மேல கோவம் வந்துரும், தங்கச்சி வாழ்க்கை போயிரும், அவர் புரிஞ்சுக்க மாட்டாரு. மாப்பிள்ளைய வெளியில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான்டா எங்க ஆட்டத்தை நாங்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நல்ல சிவனுக்கு தினமும் கச்சேரி தான். இல்ல இல்ல, அவன் உசுரோட இருந்தா தானே.
டேய், அவன் உசுரோட இருக்கணும், ஆனா எதையும் அனுபவிக்க கூடாது. சோத்த பார்க்கணும், திங்க கூடாது, தண்ணிய பார்க்கணும், குடிக்க கூடாது. அப்புறம் தண்டனை கொடுங்கடா.
கொடுத்துருவோம்க்கா, மாப்பிள்ளை வெளியில வரட்டும், ஓட்டத்தை ஆரம்பிச்சிடலாம். டேய், இந்த ஆட்டத்துல என்னையும் சேர்த்துக்கிடுங்கடா. உனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, பொறுப்பாரு. டேய், வளர்க்கறது எங்க அம்மாடா. எப்படி வளர்க்கணும்னு எங்க அம்மாக்கு தெரியும். எங்க அம்மா கிட்ட வளர்ற பிள்ளைங்களை கண்ணை மூடிட்டு எங்க வேணாலும் அனுப்பலாம். சுத்த தங்கங்களா இருக்கும்டா. சாமர்த்தியம், சாதுரியம், வீரம், திறமை எல்லாம் நிறைஞ்சிருக்கும். நான் ஆசைப்பட்டேன்னா பாத்துக்கையும் பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு. ஆனா நீ அடிக்கடி திரும்ப பையன் தான் வேணும் பையன் தான் வேணும்னு கேப்ப. அப்படி இல்லடா, நான் எது கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டாவே அவன் நினைப்பா. துப்புனா துப்பிட்டு போங்கடா. அவன் நான் எது நினைச்சாலும் ஆப்போசிட்டா நினைப்பான்னு தான் அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதனாலதான் பொண்ணு பிறந்திருக்கு. அடே ஆமாடா, நான் பையன் பையன் சொல்ல சொல்ல பொண்ணுதான் இருக்கும் பொண்ணுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. இதே நான் பொண்ணுதான் வேணும்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, ஏன் இன்னைக்கு இவ ஆட்டமே வேறதான் இருந்திருக்கும். ஐயாரு அவளுக்கு ஏத்த மாதிரி தான் குழந்தை பிறந்திருக்குன்னு தான் சந்தோஷமா இருக்காடா. அவ நினைச்ச மாதிரியே பொண்ணு குழந்தை பிறந்திருக்குன்னு தான் ஹாப்பியா இருக்கா. ஓ, அவளை திருந்திட்டான்னு நினைச்சீங்களா? அவளுக்கு என்ன ஜெயிச்சுட்டோங்கிற சந்தோஷம்டா. அதான் பையன் பையன்னு சொன்னேன். இப்ப பொண்ணு பிறந்திருக்கல, எங்க அம்மா வளர்க்கணும்டா. எங்க அம்மா வளர்த்தாதான் அந்த குழந்தை நல்லா இருக்கும். அதான் நான் நினைச்ச மாதிரியே பிறந்திருக்கு. பொழைச்சுக்கிடுவாடா நீ. சரி, டியூட்டி கட்டு கிளம்பணும். நான் போய் ஆனந்தி பார்த்துட்டு வந்துடுறேன். சரி, அவங்க அம்மா கிட்ட எதுவும் வாங்கி கொடுக்காத. இல்ல வழக்கமா சந்திக்கிறதுலாம் சந்திச்சு பேசுவோம். சரி வாரேன்னா. ம் சரிடா. காதலியை பார்க்கறதுக்கு அண்ணன் கிட்ட சொல்லிட்டு போறான். அண்ணனும் அவனே, அப்பனும் அவனே, ஃப்ரெண்டும் அவனே. ஆ வாழ்த்துக்கள்டா. நீ போடா, நேரம் ஆகுது. எக்கோ
போட போட,
சமையல் பண்ணதா கேள்விப்பட்டேன்.
மரியாதையா ஓடிரு.
மாமா தலைதறிக்க ஓடினாங்களா?
டேய் ஓடிரு.
சமையல் அப்படி இருந்துச்சாம்ல.
டேய் ரெண்டு பேரும் ஓடிருங்க.
அண்ணி சமையல் அடிச்சுக்கவே முடியாதுங்களா.
நான் போயிட்டேன்டா, நான் போயிட்டேன்.
அண்ணி போயிட்டாங்க. இவ நாளா இருக்கு, இன்னும் சமைக்க தெரியாது அன்னைக்கு. அம்மா வீட்டுல இருந்தா எந்த பொண்ணுடா சமைப்பாங்க? ஏ, அவங்க மாமியார் வீட்டுல இருக்காங்கடா. அம்மா வீட்டுலடா, அவங்க அம்மா வீட்டுல தான் அவங்க இருக்காங்க. அதான் இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வர பொண்ணுங்க எல்லாம் அப்படிதான்டா இருக்கணும். அவங்களுக்கு மாமியார் வீட்டுல இருக்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. சொந்த வீட்டுல இருக்கும், அம்மா வீட்டுல இருக்கிற எண்ணம் இருக்கணும். அப்பதான்டா அவங்களும் அவங்க வாழ்க்கைய வாழ்வாங்க. ஏன் ஆதிராக்கும் சமைக்கவே தெரியாது. அவ இன்னும் சமைக்கிறது பக்கம் போனதும் இல்ல. அப்போ நாலு நாளா எப்படிடா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? நாங்க ரெண்டு நாள் சமைச்சிட்டு இருக்கோம். நான் குழம்பு வைப்பேன், அவன் சோறு பொங்குவான். நான் நல்லா முட்டை பொரிப்பேன்டா. ஏய், அப்ப ஆதிரா சமைக்க மாட்டா, நல்லா சாப்பிடுவாடா. ஆ, இவன் குழம்பு வச்சா அவன் நல்லா சாப்பிடுவா, நல்லா கரெக்டா குழம்பு வைப்பான். உங்களை எப்படிடா? டேய், அவ எங்க வீட்டு செல்ல பிள்ளைடா. அவளை சமைக்க விட்டு நாங்க சாப்பிட்டா எங்க உடம்புல ஒட்டுமாடா? அப்ப ஆனந்தி மட்டும் சமைக்க விட்டுருந்தீங்களே, அவ அம்மாடா. அம்மா கையால சாப்பிடறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது. இன்னொன்னு அவளுக்கே தெரியும், எங்களை யாருமே பக்கத்துலயே விட மாட்டா. அவளுக்கு சமைச்சு கொடுத்தாதான் அவளுக்கு திருப்தியா இருக்கும். அவ கையால சாப்பிட்டாதான் எங்களுக்கும் மன திருப்தியா இருக்கும். அப்போ இப்போ எப்படிதான் இருக்கீங்க? என்ன செய்ய, கஷ்டமா தான் இருக்கு. என்ன இன்னும் வரக்கானா? வரவேன்னு போன் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். எங்க போனா?
ஹாய்,
மாமா.
என்னடி?
சாரி மாமா, வரதுக்கு நேரம் ஆயிட்டு. அம்மா ஏமாத்தி விட்டுட்டு வரணும்ல. இப்பவும் துணி தைக்க போறேன்னு சொல்லிட்டு தான் அந்த வழியா பின்வா சொல்லி வந்துட்டேன்.
சரி, இனி என்ன தள்ளி நிக்கிற, இங்க வா.
போங்க மாமா.
வேண்டாண்டி வேண்டாம். என்னடி என்ன பார்க்காம எப்படி இருக்க?
எங்க இருக்க? அதான் என்ன அப்பப்ப வந்து பாத்துட்டு போறீங்களே. அந்த வீட்டுல இருக்கும்போது கூட என்ன இப்படி வந்து பார்த்தது இல்ல. இப்ப நல்லாவே பாக்குறீங்க.
முடியலடி, இருக்கும் போது தெரியல, இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. வா இப்படியே ஓடிடுவோம். சிரிக்காதடி, வா இப்படியே ஓடிடுவோம்.
ஓடி
ஆ, உங்க அம்மாக்கு ஒரு பேரனை பத்தி பெத்து கொடுப்போம், அப்புறம் உங்க அம்மா எதுவும் பண்ண முடியாதுல்ல. சிரிச்சதெல்லாம் போதும், வா முடியல இருக்காரு.
வேண்டாம் வேண்டாம், அம்மா மட்டும் வந்து பார்த்தா தெரிஞ்சிடும்.
பாத்துக்கலாம் வாடி.
ஐயோ விடுங்க மாமா,
அதெல்லாம் முடியாது. சரி, வழக்கமா கொடுக்கறது முதலே கொடுத்துரு. இல்லைன்னா உங்க அம்மா திடீர்னு நந்தி மாதிரி நிக்கும், முதலே கொடுத்துருவா.
கொசருதான் உங்களுக்கு.
சரி, இப்பெல்லாம் இவ்வளவு கொஞ்சம் விடலையே, நம்ம வீட்டுல இருக்கும்போது என்ன தொட கூட விட மாட்டேனே.
அது அப்படிதான்.
இதெல்லாம் உனக்கு அநியாயமா தெரியல? என் தம்பியை பத்தியா எவ்வளவு உசாரா இருந்திருக்கான். நாங்க சொன்ன மாதிரி எங்களை பெரியப்பா ஆக்கிட்டானே.
சரி பார்க்க போறீங்களா என்ன?
ஆஹ், தினமும் பாத்துட்டு வந்துருவேன். எங்க வீட்டு மொத வாரிசுல.
அவன் தான் நம்ம வீட்டு கடைக்குட்டி, ஆனா அவன் பிள்ளைதான் நம்ம வீட்டு மூத்த வாரிசு. சூப்பரா இருக்குல்ல? ஆதிர எப்படி இருக்கா?
ஆ இருக்கா, பாம்போல இருக்கா. நீ எப்பமா அவ கூட இருப்ப. இப்போ ஒத்தையில இருக்கா, பாம்போல தான் இருக்கு. நாங்க ரெண்டு டூட்டி டூட்டின்னு போயிருந்தோம், வீட்டை ஒத்தையில தான் இருக்கா.
அக்கெல்லாம் வந்து பார்க்க வருவாங்கல்ல?
ஆ, தமிழக்கா செம்மொழி அக்கா யாராவது ஒருத்தர் அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு தான் போவாங்க. எப்படியும் கூட இருக்கிறதுக்கும் வந்துட்டு வந்துட்டு போறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம் ஆமா.
அப்புறம் அம்மா நைட் நைட்டு இங்க வந்துருவாங்க.
நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்களா?
ம், அம்மா அப்பாவும் இங்கதான் தூங்குவாங்க.
பரவாயில்லையே.
ம், அதுல நாங்களாம் ஒத்தையா இருக்கோம்ல, அதனால வந்துருவாங்க. பிறகு நான் டியூட்டிக்கு போகும்போது வீட்டை கொண்டு விட்டுட்டு போவேன்.
ம் சரி, இப்ப சாப்பிட்டீங்களா என்ன?
அதான் வந்திருக்கேன்.
உங்களை சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
சரி, ஃபர்ஸ்ட் கொடுத்துருடி, உங்க அம்மா வந்துட போறாங்க.
உங்களை
சோதிக்காத கெட்டியா.
மாமா நேரம் ஆயிட்டு நினைக்கிறேன்.
ம், பரவாயில்ல இருக்கட்டும்.
மாமா நான் வீட்டுக்கு போகணும், அம்மா தேடிட்டு இருப்பாங்க. சரி நான் போட்டா?
ம், வேண்டாம்,
மாமா ப்ளீஸ் மாமா, அப்பதான் நாளைக்கு பார்க்க வர முடியும். அம்மாக்கு தெரிஞ்சுட்டுனா அப்புறம் வேற ஏதாவது பிளான் பண்ணிடுவாங்க. நான் போறேன் மாமா.
ஒன்னு இருடி.
மாமா ப்ளீஸ் மாமா.
ம், நான் அவனை விட மாட்டேன்.
மாமா
அப்ப இப்பவுமே வாரியா, வீட்டுக்கு போயிடலாம்.
ஆசையா தான் மாமா இருக்குது.
நான் இப்பவும் சொல்றேன், தாலி கட்டி கூட்டிட்டு போறேன்னு நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற. அதான் ஊரறிய உலகறிய ஒன்னா நின்னாச்ச ஸ்டேஜ்ல, இதுக்கு மேல என்ன வேணும்? தாலி கட்டுட்டா
நான் சொல்றேன் மாமா, சொல்லும் போது பாத்துக்கலாம்.
எப்பண்டி சொல்லுவேன்? என்னால முடியல. உன் நினைப்பு திறந்துன்னு வாட்டுது. அங்கேயாவது கூட இருப்ப, படுக்கும் போது சாப்பிடும் போது இல்ல உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருப்ப. பெருசா எந்த ஆசையும் வந்ததில்ல. வெக்கத்தை விட்டு சொல்றேன்டி. இப்பெல்லாம்
மாமா
உன் முகத்தை பார்த்துட்டே இருக்கும்போது தோணலடி.
சரி மாமா.
ப்ளீஸ் டி, ம் புரிஞ்சுக்க.
சரி மாமா.
ஏமா அழுத?
அவங்கள பாத்தியானே?
இருக்காருமா, நல்லாதான் இருக்காரு.
ரொம்ப மெலிஞ்சிட்டாரானே,
ம் ஆமா, கொஞ்சம் வத்தி தான் இருக்காரு.
கஷ்டமா இருக்குண்ணே.
சரி, அப்படி ஒன்றும் ஆகாது, நம்மளா இருக்கோம்ல. அவர் வீட்டை விட்டு வெளியில வரட்டும். ம் உன்னை ரொம்ப தேடுறாரு, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருக்காரு.
ஏதாவது வாங்கி எடுத்து கொடுத்தியானே?
வேண்டான்னு சொல்லிட்டாருமா. சரி, ஸ்டேஷனுக்கு வருவார்ல, பாத்துக்கலாம்.
ஏதாவது வாங்கி எடுத்து கொடுண்ணே.
சரிம்மா, அல்லாத. ம்
ம் சரிண்ணே.
அண்ணே, எவனையும் நான் அண்ணன்னு கூப்பிடக்கூடாது. நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்திருக்கேன். சாரிண்ணே.
நடிக்காதனே, அவனையும் பார்க்கதான் வந்தேன்னு எனக்கு தெரியும்.
எப்படி இருக்கான்?
அவனுக்கு என்ன, நல்லதா இருக்கான். என்ன நீ பேச மாட்டேன்னு சொன்னா வருத்தப்படுறான். அவனுக்கும் வருத்தம் இருக்க தானே செய்யும்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைன்னு சொல்லு. அவன் என்ன பெருசா பண்ணிட்டான், ஏதோ அவனை மீறி நடந்ததுன்னு விடு சொல்லு. அதெல்லாம் என்ன வருத்தப்பட மாட்டான், சாதாரண இருன்னு சொல்லி. ஆனா நான் அவன்கிட்ட கோபம் தான் நடந்துக்குவேன்.
நடிப்பு.
அதான் என் தங்கம் இருக்கேன், அவனை பாத்துக்க.
அண்ணே அண்ணே.
என் தங்கம், அவனை பாத்துக்க.
அம்மா சின்னவன் எங்க?
ஆனந்தி பார்க்க போறேன்ட்டு போனான், இன்னும் வரல. மாமியார் கிட்ட மாட்டிக்கிட்டானோ என்னமோ. அண்ணே, அவனை என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லு.
அப்பா போத போங்க நடிப்பெல்லாம்.
அண்ணே சாரிண்ணே. அப்பனாக போனான், இன்னும் பாரு சின்ன பையன் மாதிரியே இருக்கான்.
கஷ்டமா இருக்கானே
யாரு சொன்னா? நம்ம குடும்பத்துக்கு மொத வாரிசு. நினைச்சு பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? அந்த குழந்தை இப்ப கையில வாங்குவோன்னு இருக்கு.
அண்ணே.
நம்ம அப்பா மாதிரி பிறக்குமா, நம்ம அம்மா மாதிரி பிறக்குமான்னு ஒவ்வொரு நாளும் கனவு இருக்கு இப்போ.
அப்ப என்ன அவனை சேர்த்துக்கிட வேண்டியதானே?
வேண்டாம், அப்புறம் தான் அவன் செஞ்சு தப்புன்னு உனக்கு உணராமலே போயிடுவான். விடு, பாத்துக்கலாம். அண்ணே, அவனை பேச வேண்டாம்னு சொல்லி. நான் உன்னதான் பார்க்க வந்திருக்கேன், கண்ட கண்ண பார்க்க வரல. நான் அழுதுருவேன், மூஞ்சிலே முழிக்காத, போயிரு. காஃபி கொடு.
சரி பெரிய மாமா, இந்தாங்க காஃபி.
ஆ என்னம்மா, நீ எதுக்கு இதெல்லாம் போட்டுட்டு வர? விளாண்ட கூடாது, ஒரு இடத்துல உட்காரணும்னா.
இருக்கட்டும் மாமா, அண்ணி தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்கல்ல, அதான் காப்பி போட போனேன்.
சரிம்மா, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு செக்கப் போகணும், என்ன மறந்துடாத. சீக்கிரம் கிளம்பிருங்க. அவனையும் கிளம்பி வர சொல்லி.
ம் சரிங்க மாமா.
காலையில பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்கேன், பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் சரிங்க மாமா. என்ன நானும் வரட்டா?
வேண்டாம், ஒருவேளை மாப்பிள்ள வந்தாருன்னா.
ஆசையா இருக்குண்ணே, அண்ணி குழந்தைய அந்த ஸ்கேன்ல பார்க்க ஆசையா இருக்கு. அவங்க ஒயாம அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆசை பாரு, ஆசையா என் தங்கத்துக்கு.
நம்ம வீட்டு குழந்தைல அம்மா மாதிரி இருக்கோ அப்பா மாதிரி இருக்கோ, அதை ஸ்கேன்ல பார்க்க ஆசையா இருக்குன்னு.
அநேகமா எங்க அம்மா மாதிரி தான் இருக்கும்னு நினைக்க. இந்த அவன் எங்க அம்மா மாதிரி தானே இருக்கான்.
அப்போ அம்மாவே வந்து பறப்பாங்களானே?
வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா உங்க அம்மா மாதிரி தான் பறப்பாங்க.
தேங்க்யூமா.
ஐயோ மாமா, எங்க வீட்டை விட்டு அடிச்சு துரத்துருவீங்களோன்னு பயந்தேன் மாமா. மகாராணி மாதிரி வாழ வச்சிட்டு இருக்கீங்களே.
நீ எங்க வீட்டு புள்ள, உன் வயிற்று வளரு எங்க வீட்டு வாரிசு இல்ல, அவனுக்குள்ள புள்ள விட்டுருவோமா என்ன?
Thanks மாமா.
சரிம்மா, காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நான் காலையில எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்.
ம் சரிங்க மாமா. அப்ப இங்கேருந்து சாப்பிட்டுட்டு போயிருந்தீங்களா? காலைல இட்லி வச்சு வச்சிரட்டுமா? ஆமாண்ணே, காலையில நான் இட்லி வச்சு வைக்க, இங்க வந்து சாப்பிட்டுட்டு அப்படி போயிடலாம்.
விக்கிக்கு எப்போ டியூட்டி முடியும் தெரியல, அவன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு சொன்னான்.
ஓ, குடும்பமா போ போறான்.
ஆ, அம்மாவும் வருவாங்க.
அப்படியா பாட்டி வரேனாங்களா?
ம், பாட்டியும் வரேன்னாங்க.
அப்ப என்ன குடும்பமா போயிட வேண்டியதானே?
அப்படி இல்ல, அவங்க வந்தாதான் நல்லா இருக்கும். நமக்கு வேற யாரு இருக்கா?
சின்ன வந்தாச்சு. வரத பாரு ரவுடி பையன் அந்த மாதிரியே.
ஏடா மாமியார் கண்ணில் பட்டுட்டே என்ன? நானாவது மாமியார் கண்ணில் படுதாது.
பெரிய சாதனை தாமனே.
தங்கச்சி, என் தங்கம் இங்க வாழ.
அண்ணே
என் அன்பு தங்கச்சி, எங்க சுத்தினாலும் உன் முகத்தை பார்த்தாதான் எனக்கு நல்லா இருக்கு.
இரு, அண்ணிக்கிட்ட சொல்லு. இதே டைலாக் தான் நீ அங்க சொல்லிட்டு வந்திருப்ப.
பக்கி இப்படி போட்டு கொடுக்க பாத்தியானே? வாய் வாய் வண்டிலே கொட்டிடுவேன்.
எங்க கொட்டு பாப்போ.
சும்மா என் தங்கத்தை நான் கொட்டுவேனா? அண்ணன் இன்னும் வாரமா தான் நிக்கிறேனா?
ஆமா, இவன் சேர்த்துக்கவே மாட்டுக்கான்.
நிக்கட்டும் நிக்கட்டும், தூக்கி வச்சு கொஞ்சம் நாம்ல. அந்த அவன் பெரிய பாய் போட்டுட்டான். டாய் வாய் பேச கொன்னுடுவேன். பின்ன அவனை தூக்கி வச்சு மல்லிச்சு கொஞ்சிட்டு இருந்தல்ல.
சரிண்ணே, அண்ணி எப்படி இருக்காங்க?
ம், நல்லா இருக்கா. பாவமா தான் இருக்கு. இங்க வர்றதுக்கு ஆசைப்படுறா. கவலைப்படாதடா, கூட்டு வந்துடலாம். ம் சரி அம்மா, நாளைக்கு செக்கப் போகணும்ல. அம்மா ஃபைல எடுத்து வச்சிரு, காலையில எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பணும்னா.
ம் சரிங்க மாமா. நீங்க என்ன சாப்பிடல? வாங்க.
இல்லம்மா, ஆனந்தி சாப்பாடு கொண்டு வந்தா. பாடுறா, விருந்தே கிடைச்சிருக்கு. வயிற்றுல கிளப்பாத, ஓடிரு. அட்ரா சட்டை. டேய் கோத்த கிளப்பாத, அண்ணனு பார்க்க மாட்டேன், ஓடட்டு அடிச்சிருவேன்.
அடச்சி, நல்ல அண்ணன் நல்ல தம்பி, போங்கடா.
ஆப்பிள சொல்லக்கூடாது.
சரி, எதுக்கு வெளிய நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. ம் உள்ள வாங்க. மாமா உங்களுக்கு காஃபி கொண்டுட்டு வரட்டா?
வேண்டாமா, நீ எதுக்கு வேலை பண்ணிட்டு இருக்கா? நீ வேலை எல்லாம் பார்க்க கூடாது, உள்ள போ. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், உள்ள அனுப்பு. உள்ள போ, அண்ணன் சொல்றான்ல.
ம் சரிங்க மாமா.
நீங்க பாருமா, அந்த புள்ளைய எந்த வேலையும் வாங்க கூடாது. செய்யணும், அந்த மூணு மாட்டு போய் செஞ்சுட்டு போட்டோம். இவனுக்கு இங்க என்ன வேலையா? அந்த புள்ளைய ஏதாவது வேலை வாங்கினா
அத நேரா பார்த்து அவனை பார்த்து திட்டேன்.
வேண்டாம், அவனை திட்டுக்கு மனசு வராது.